வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC previous year questions பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த எபிசோட நம்ம பார்க்க போகிறது 2012 மற்றும் 2013இல் கேட்கப்பட்ட TNPSC Group 2 current affairs, அதாவது நடப்பு கேள்விகள். மொத்தம் வந்து 30 கேள்விகள். 2012இல் 11 கேள்வி, 2013இல் 19 கேள்விகள், மொத்தம் 30 கேள்விகள். நம்ம நேர கேள்விகள் போகலாம். முதல் கேள்வி, ஊபர் கோப்பை எதனுடன் தொடர்புடையது? ஏ பேஸ்பால், பி கால்பந்து, சி பேட்மிண்டன், டி கிரிக்கெட். சரியான பதில் சி பேட்மிண்டன். இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் புகழ்பெற்ற நாதஸ்வர வித்வான் யார்? A Papanasam Sivan, B Kunnakudi Vaidyanathan, C Thiruvaduthurai Rajaratnam, D Kadri Gopalnath. சரியான பதில் சி திருவாடுதுறை ராஜரத்னம். மூன்றாவது கேள்வி, எந்த நோக்கத்தை மீட்க ஏப்ரல் 2006இல் வழக்கத்துக்கு மீறிய புகழ்மிக்க இயக்கத்தை நேபாளம் பார்த்தது? ஏ முடியாட்சி நாடு, பி மக்களாட்சி, சி மாவோயிசம், டி மேற்கண்டவற்றில் எதுவுமில்லை. சரியான பதில் பி மக்களாட்சி. நான்காவது கேள்வி, பின்வருவனவற்றை பொறுத்துக. இடம் மற்றும் புகழ்பெற்ற காரணம். சித்தன்னவாசல் வனவிலங்கு சரணாலயம், பாபநாசம் வரலாற்று நினைவிடம், ஏலகிரி நீர்வீழ்ச்சி, முண்டந்துறை மலைப்பிரதேசம். நேரமாக பதிலுக்கு போயிடலாம். ஏ 2 3 4 1. சித்தன்னவாசல் வரலாற்று நினைவிடம், பாபநாசம் நீர்வீழ்ச்சி, ஏலகிரி மலைப்பிரதேசம், முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம். ஐந்தாவது கேள்வி, சரியான விடையை தெரிவு செய்யவும். நிலக்கரியை எரிபொருளாக பயன்படுத்தும் மின் நிலையங்களிலிருந்து வெளியேறும் வாயு. ஏ கந்தக oxide, B nitrous oxide, C carbon monoxide, D carbon dioxide. சரியான பதில் டி கார்பன் டை ஆக்சைடு. பொறுத்துக. மொழியியல், ஆர்கியாலஜி, பண்பாடு, லிங்குஸ்டிக்ஸ், மானுடவியல், ஆந்த்ரோபாலஜி, தொல்லியல், கல்ச்சர். நம்ம நேரடி பதில் போயிடலாம். 2 4 3 1 ஏ. மொழியியல், லிங்குஸ்டிக்ஸ், பண்பாடு, கல்ச்சர், மானுடவியல், ஆந்த்ரோபாலஜி, தொல்லியல், ஆர்கியாலஜி. ஏழாவது கேள்வி, பொறுத்துக. விளக்க மொழியியல், கம்பேரிட்டிவ் லிங்குஸ்டிக்ஸ், பி வரலாற்று மொழியியல், ஹிஸ்டாரிக்கல் லிங்குஸ்டிக்ஸ், சி ஒப்புமை மொழியியல், டிரான்ஸ்ஃபர்மேஷனல் கிராமர், டி மாற்றிலக்கண மொழியியல், டிஸ்கிரிப்டிவ் லிங்குஸ்டிக்ஸ். ஸோ சரியான பதில் டி 4 2 1 3. விளக்க மொழியியல் டிஸ்கிரிப்டிவ் லிங்குஸ்டிக்ஸ், வரலாற்று மொழியியல் ஹிஸ்டாரிக்கல் லிங்குஸ்டிக்ஸ், ஒப்புமை மொழியியல் கம்பேரட்டிவ் லிங்குஸ்டிக்ஸ், மாற்றிலக்கண மொழியியல் டிரான்ஸ்ஃபர்மேஷனல் கிராமர். எட்டாவது கேள்வி, உசைன் போல்ட் எதனுடன் தொடர்புடையவர்? ஏ உயரம் தாண்டுதல், பி நீளம் தாண்டுதல், சி ஓட்டப்பந்தயம், டி குச்சி ஊன்றி தாண்டுதல். சரியான பதில் சி ஓட்டப்பந்தயம். ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. சந்திராயன் 1 உலோகவியல் ஆராய்ச்சி, கல்பனா 1 ஆளில்லா இல்லாமல் நிலவுக்கு அனுப்பப்பட்டது, சி துகள் முடுக்கிகள் 3 விண்வெளி ஆராய்ச்சி வளர்ச்சி, டி இந்திய விண்வெளி ஆய்வு சைக்ளோட்ரான். சரியான பதில் ஏ 2 1 4 3. சந்திராயன் 1 ஆளில்லாமல் நிலவுக்கு அனுப்பப்பட்டது, பி கல்பனா 1 உலோகவியல் ஆராய்ச்சி, சி துகள் முடுக்கிகள் 3 சைக்ளோட்ரான் இந்திய விண்வெளி ஆய்வு விண்வெளி ஆராய்ச்சியின் வளர்ச்சி. 10வது கேள்வி, புகழ்பெற்ற கால்பந்து வீரர் டியேகோ எந்த நாட்டின் குடிமகன்? A Brazil, B Argentina, C Italy, D England. சரியான பதில் பி அர்ஜென்டினா. 11வது கேள்வி, டபுள் ஃபால்ட் எனும் சொல் எதனுடன் தொடர்புடையது? ஏ ஹாக்கி, பி கைப்பந்து, சி புல்வெளி டென்னிஸ், டி கால்பந்து. சரியான பதில் சி புல்வெளி டென்னிஸ். இனிமேல் தொடர்ந்து குரூப் 2 2013வது ஆண்டு கேள்விகள். கொஸ்டின் ஆர்டர் வந்து அதே மாதிரி. 12. கீழ்கண்ட சிறந்த மனிதர்களிடையே காணப்படும் சிறப்பம்சம் என்ன? Pandit Ravishankar, M S Subbulakshmi, Satyajit Ray. A Bharat Ratna விருது பெற்றவர்கள், பி லலித் கலா அகாடமி விருது பெற்றவர்கள், சி சங்கீத நாடக அகாடமி விருது பத்மபூஷன் விருது பெற்றவர்கள், டி பத்ம விபூஷன் விருது பெற்றவர்கள். சரியான பதில் ஏ பாரத ரத்னா விருது பெற்றவர்கள். 13வது கேள்வி, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் அரசாங்க வெளியீடானது? A September 2013, B August 2013, C September 2012, D August 2012. சரியான பதில் ஏ செப்டம்பர் 2013. 14வது கேள்வி, சரியாக பொறுத்துக. நாணயம் தேசங்களது நாடு. Dinar Korea, won Iraq, peso Russia, ruble Philippines. சரியான பதில் B 2 1 4 3. Dinar Iraq, won Korea, peso Philippines, rouble Russia. 15வது கேள்வி, தமிழ்நாட்டின் பசுமையான அல்லது பசுமையாக கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் மின்திறன் இந்த ஆற்றலிருந்து பெறப்படுகிறது. ஏ காற்றாற்றல், பி சூரிய ஆற்றல், சி நீர்வெப்ப ஆற்றல், டி அணுக்கரு ஆற்றல். சரியான பதில் பி சூரிய ஆற்றல்.
16வது கேள்வி, CHOGM சோங் என்றால் என்ன? A Chennai hotels grants membership, B Commonwealth heads of government meeting, C central head of green management, D common heads of government meeting. சரியான பதில் B Commonwealth heads of government meeting. 17வது கேள்வி, ஜூன் 29, 2000இல் UNDP வெளியிட்ட மனித மேம்பாட்டு அறிக்கையின்படி 170 நாடுகளில் மனித முன்னேற்ற குறியீட்டின்படி இந்தியா தரவரிசை டேஷ் ஆக உள்ளது. ஏ 115, பி 129, சி 128, டி 130. சரியான பதில் சி 128. 18வது கேள்வி, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா RAY பிரதான குறிக்கோளானது நமது நாட்டினை இதன்படி கொண்டு வருவதாகும். ஏ கால்வாய்கள் இல்லாமை, பி சேரிகள் இல்லாமை, சி கொசுக்களிடமிருந்து விடுதலை, டி மேற்கூறிய எதுவும் இல்லை. சரியான பதில் பி சேரிகள் இல்லாமை. 19வது கேள்வி, Phantom in the brain in the என்ற நாவலின் ஆசிரியர்? A Ruskin Bond, B Vikram Seth, C V S Subramania Ramachandran, D Anita Desai. சரியான பதில் ஏ ரஸ்கின் பாண்ட். 20வது கேள்வி, உத்தரகாண்ட் மாநில வெள்ளப்பெருக்கில் 2013இல் பாதிக்கப்படாத பகுதி எது? A Badrinath, B Kedarnath, C Hanumangarh, C Uttarkashi. சரியான பதில் சி ஹனுமன்கட். 21வது கேள்வி, நர்மதா பச்சாவ் ஆந்தோலன் என்ற அமைப்பின் மூலம் அறியப்படும் இந்திய சமூக ஆர்வலர்? A Maneka Gandhi, B Shanti Sinha, C Kiran Bedi, D Medha Patkar. சரியான பதில் டி மேதா பட்கர். 22வது கேள்வி, ராஜீவ்காந்தி கேல் ரத்ன விருதை வாங்கிய முதல் இந்திய விளையாட்டு வீரர்? A Sachin Tendulkar, B Viswanathan Anand, C Keith Sethi, D Dhanraj Pillay. சரியான பதில் பி விஸ்வநாதன் ஆனந்த். 23வது கேள்வி, சுகதாகுமரி என்பவர் 2012ஆம் ஆண்டிற்கான சரஸ்வதி சம்மான் விருது பெற மார்ச் 2013 திங்கள் தேர்வு செய்யப்பட்டார். இவர் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? A Tamil Nadu, B Andhra Pradesh, C Kerala, D Karnataka. சரியான பதில் சி கேரளா. 24வது கேள்வி, கீழ்கண்ட அனைத்து இணைகளும் 2013 உச்சி மாநாடு சார்ந்தவை. இதில் தவறான இணை எது? A ASEAN Phnom Penh, B G20 Petersburg, C G8 வடக்கு அயர்லாந்து, டி கிழக்கு ஆசிய உச்சி மாநாடு பிரேசில். சரியான பதில் டி கிழக்கு ஆசிய உச்சி மாநாடு பிரேசில். 25வது கேள்வி, பாரா ஒலிம்பிக் எந்த விளையாட்டு வீரர்களை ஈடுபடுத்துகிறது? ஏ 50 வயதுக்கு மேற்பட்ட வீரர்கள், பி உடல் மற்றும் அறிவுசார் குறைபாடுகள் உள்ள விளையாட்டு வீரர்கள், சி 19 வயதுக்கு உட்பட்ட வீரர்கள், டி ஊனமில்லா வீரர்கள். சரியான பதில் பி உடல் மற்றும் அறிவுசார் குறைபாடுகள் உள்ள விளையாட்டு வீரர்கள். 26வது கேள்வி, நவம்பர் 2013இல் புவியானது சுற்றுப்பாதையில் செவ்வாய் சுழலியை அமைத்த ஏவு சாதனம்? A PSLV C25, B PSLV C20, C PSLV C21, D GSAT 2. சரியான பதில் சி PSLV C21. 27வது கேள்வி, 3D printer அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? 2000, 2010, சி 2012, டி 1999. சரியான பதில் சி 2012. 28வது கேள்வி, கீழ்கருவனற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை? முதல் உலக தமிழ் மாநாடு கோலாலம்பூர், பி இரண்டாவது உலக தமிழ் மாநாடு சென்னை, சி மூன்றாம் உலக தமிழ் மாநாடு மதுரை, டி நான்காவது உலக தமிழ் மாநாடு இலங்கை. சரியான பதில் சி மூன்றாம் உலக தமிழ் மாநாடு மதுரை. 29வது கேள்வி, 2013இல் உலக அழகி மிஸ் வேர்ல்டு பட்டம் பெற்றவர் யார்? A Miss Megan Young, B Miss Navneet Kaur, C Miss Ellen Johnson Sirleaf, D Miss Malala Yousafzai. சரியான பதில் ஏ மிஸ் மேகன் யங். 30வது கேள்வி, 2013 அக்டோபரில் ஆஸ்திரேலியாவின் பிரதமர் யார்? A Thomas Bash, D Tony Abbott, C Vladimir Putin, D Kevin Rudd. சரியான பதில் பி டோனி அபோட். மிக்க நன்றி. நம்ம இன்னொரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினோட மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.